என்ன, ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு அசலான வழி தஹஜ்ஜுத். தஹஜ்ஜுத் ஒரு மனிதர் பற்றி பிடிச்சாருன்னு வைங்க, நிச்சயமா வாழ்க்கையில வெற்றி பெற்றுருவார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அலைக்கும் பி கியாமில் லைல், மக்களே நீங்கள் தஹஜ்ஜுத் தொழுகையை பற்றிக் கொள்ளுங்கள். ஃபஇன்னஹு தஅபு சாலிஹீன், அது சாலிஹீன்களின் பழக்கம்னு சொன்னாங்க. ஒரு மனிதர் சாலிகானவராக ஆகுவதற்குண்டான அடிப்படையான பழக்கம் தஹஜ்ஜுதனுடைய பழக்கம். உலகமெல்லாம் உறங்கக்கூடிய அந்த நேரத்தில் எழுந்திருத்து நின்று அகிலத்தை படைத்தாலும் ரட்சகன் முதல் வானத்தில் இறங்கி வருவதாக ஹதீஸிலே வருகிறது. அந்த ரப்பிடத்தில் நாம் கதறி அழுது கண்ணீர் விட்டு கேட்கின்ற அந்த நேரம் பாக்கியமான நேரம், பாக்கியமான நேரம். பெருமக்கள், பல ஹதீஸிலே வருகிற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை கேட்கப்பட்டுச்சு, நாயகமே துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்குண்டான சிறந்த நேரம் எதுன்னு கேட்டாங்க. ஐயு துஆ அஸ்மா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் எந்த துஆவை ரொம்ப கபூல் செய்வான்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு ரெண்டு நேரம்னு சொன்னாங்க. முதலாவது ஃபீ ஜௌஃபில் லைல் வ ஃபீ குல்லி ஸலாத்தின் மக்தூபா, நடு நிசி, உலகமெல்லாம் உறங்குகின்ற நேரத்தில் நீங்கள் எழுந்திருத்து நின்று தனிமையிலே நின்று அல்லாஹ்விடத்தில் கதறி அழுது நீங்கள் கேட்கிறீர்களே, உங்களுடைய பலகீனங்களை சொல்கிறீர்கள், உங்களுடைய யதார்த்தத்தை ரப்பின் முன்னால் கொட்டுகிறீர்கள். அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கதறி அழுது கேட்கக்கூடிய அந்த பழக்கம் இருக்கிறதே, அல்லாஹ் தஆலா அந்த துஆவை நிச்சயம் கபூல் செய்வான்னு சொன்னார். இன்னொன்று ஃபீ குல்லி ஸலாத்தின் மக்தூபா, பொதுவாக அல்லாஹ் தஆலா கொடுத்த ஒரு பாக்கியம் ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னால் சொன்னார். ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னால் நீங்கள் கவனமாக கேட்கப்படக்கூடிய அந்த துஆவும் அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரத்தை